ஏ மாடு, இவ்வளவு நேரம் நாங்க போன் அடிச்சோம், நீங்க எடுக்கவே மாட்டீங்க.
குட்டிமா
உங்க இஷ்டத்துக்கு நீ அடிப்பியோ? ஆ?
ஒரு அளவுக்கு நான் இருக்கல. எப்ப பார்த்தாலும் போய் சரி இன்னைக்கு தான் சொல்றேன், நீ என்னைக்காவது 10 நிமிஷத்துல வாரேன்னு சொல்லிட்டு 10 நிமிஷத்துல வந்திருக்கியா? வீட்டுக்கே நீ வர வேண்டாம். அப்படியே சுத்திட்டே அல, சுத்தி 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 உன் இஷ்டத்துக்குலாம் இங்க இருக்கணும்.
ரொம்ப ஓவரா பேசாத கன்னியா. நான் மொதே
விட்டுட்டு வெளியே போ.
செவுட்டுல அடிச்சிருவேன், வீட்டுல வெளியே போடுவேன் போறேன்.
வீட்டு விட்டு.
ஹாய் my all families, இன்னைக்கு நீங்க என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா ஒரு prank video தான் பார்க்க போறீங்க. என்ன prank அப்படின்னா, நான் வந்து மணியை பாருங்க, கரெக்டா மணி கரெக்டா 12:22 ஆயிட்டு, நைட் அன் டைம் ஆயிட்டு 12:22 ஆயிட்டு. எதுக்கு லேட் அப்படின்னா, நான் வந்து ட்ரெஸ் எடுக்க போயிட்டேன். ட்ரெஸ் எடுக்க வந்து பொங்கலுக்கு வந்து ட்ரெஸ் வந்து காலைல போட்டுக்கு நான் கருநாளுக்கு ட்ரெஸ் எடுக்க போயிருந்தேன். ஃப்ரெண்ட்ஸோட போயிருந்தேன். ஃப்ரெண்ட்ஸ் கூட போனாங்க, ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டேன். இது வந்து சரியான கோவம் என் குட்டிமா. ஏன்னா வந்து என்னைக்கும் லேட் ஆகாது, என்னைக்கும் லேட் ஆகாது. என் குட்டிமா கீழே தான் இருக்காங்க. சரியான கிளி கிளி, சரியான கிளி கிளிச்சாங்க. நான் பாதி ஃபோன் எடுக்கவே இல்லை. இப்போ அதை வச்சு என்ன prank பண்ண போறேன் அப்படின்னா, நான் வந்து இப்போ நான் எங்க நாங்க ரெண்டு மாடி வீட்டில் இருக்கோம். நான் எங்க வீட்டு வாசல்ல இருந்து மேலே வந்துன்னு வச்சுக்கோங்களேன், உள் மேலே வந்து யாருக்குமே தெரியாது, கீழே இருக்கிறவங்க யாருக்குமே தெரியாது. அதனால வந்து நான் யாருக்குமே தெரியாம நான் மாடிக்கு வந்துட்டேன். இப்போ நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்னா, நான் ஃபோன் அடிச்சுட்டு குட்டிமா எங்க இருக்கு, இன்னும் ஆளை காணும், நான் வீட்டில தான் இருக்கேன்னு சொல்ல போறேன். அதுக்கு அவ என்ன பண்ண போறேன், நீங்க கண்டிப்பா சரியான கோவத்துல இருப்பா. ஏன்னா இந்த கோவத்தை நான் யூஸ் பண்ணிக்கலாம், பிராங்கா யூஸ் பண்ணிக்கலாங்காண்டி மட்டும்தான் நான் இப்போ இந்த prank video எடுக்கேன். இன்னைக்கு பாருங்க பயங்கரமா இருக்கும். நான் அப்படி லைன்லேயே பாருங்க, நான் இப்போ வந்து அவளுக்கு கால் பண்றேன் பாருங்கண்ணே. கால் அநேகமா கால் பண்ணாலே கண்டிப்பா கழுவி கழுவி ஊத்துவா. ஏன்னா அவ மினிமம் 10 கால் அடிச்சிருப்பா. இங்க பாருங்க, 10 கால் நிறைய கால் அவ அடிச்சிருப்பா. நான் எடுக்கவே இல்லை. இப்ப பாருங்க, கால் பண்ணிடும். கண்டிப்பா எனக்கே பயமா இருக்கு என்ன பண்ண போறா அப்படின்னு. சரி, திடீர்னு prank, இப்ப prank எடுத்தா அவ சமாதானம் ஆயிடலாம் பாருங்க. ஆனா உண்மைக்கு சரி சண்டையா இருக்கும். என்ன பண்ண போறோம்னு தெரியல.
ஏ மாடு, இவ்வளவு நேரம் நாங்க போன் அடிச்சோம், நீங்க எடுக்கவே மாட்டீங்க.
குட்டிமா
உங்க இஷ்டத்துக்கு நீ அடிப்பியோ? ஆ?
என்ன குட்டிமா எங்கம்மா இருக்க?
எங்க மூஞ்ச உடச்சு நீ எங்கடா போனா? நீ போன் வரைக்கும் எடுக்காம இருக்க, உன் இஷ்டத்துக்கு நீ திருப்பி அடிப்பியோ நீ?
நீ எங்கம்மா போன் அடிச்சியா? புழுவாதம்மா, நீ போன் வரவே இல்லைம்மா.
சூட்ட பேத்துருவா பாரு. சரி, எதுவுமே அடிக்கடி எடுக்காம எடுக்காம இருந்துட்டு இப்ப நீ உன் இஷ்டத்துக்கு எடுக்க நீ மணி எத்தனை ஆகுது?
இப்ப நீ
இன்னும் வீட்டுக்கு வரணும் அக்கறையே கிடையாது உனக்குலாம். ஆ?
என்னதும்மா நீ எங்கம்மா போன் அடிச்ச? நீ போன் அடிக்கவே இல்லைம்மா.
பேத்துருவ, நீ போன் இதுல
போன் இதுல எடுத்து பாரு. சரி, நீ உன் இஷ்டத்துக்கு மணி எத்தனை? 11 மணிக்கு மேல ஆகுது. இன்னும் நீ வராம உன் இஷ்டத்துக்கு பால் சுத்திட்டாரு.
ஏ வராமையா, நான் எப்பவுமே வீட்டுக்கு வந்துட்டேன். நீ வீட்டுல தானே இருக்கேன். நீ எங்கிட்ட? நீ தாண்டி, நான் தூங்கிட்டேன் வீட்டுக்கு வந்துட்டு.
நீ எப்ப நானே இப்பதான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கீழே வந்தேன்.
எப்ப நானே இப்பதான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடிதான் கீழேயே வந்தேன்.
என்னம்மா நீ என்ன
என்ன என்னை நான் பொய் சொல்லி பொய் சொல்லி பொய் சொல்லி மழுப்பிக்கிட்டே இருக்க எப்ப பார்த்தாலும். உனக்கு வீட்டுக்கு வரணும் அக்கறையே கிடையாது. நல்ல ஊறுகாய் சுட்டணும்னு உனக்கு ஆசை.
ஏ ஏ பிராமிஸா நீ வீட்டுல தாண்டி இருக்கேன் குட்டிமா.
இவங்க தொல்லையா
நம்ம வீட்டுல தாண்டி இருக்கேன், மாடியில தாண்டி இருக்கேன், நம்ம ரூம்ல தாண்டி இருக்கேன்.
போமா ஒரு அளவுக்கு நீ லாய்க்கு இல்லம்மா. சும்மா வீட்டுல இருந்து நான் இப்ப நான் வந்து நான் பார்த்தேன்னு வச்சுக்கேன், நீ இல்லைன்னு வச்சுக்கோ, அப்புறம் போன ஊற்றி வேணாம் வச்சுக்கோ.
நான் இப்ப நான் வந்து நான் பார்த்தேன்னு வச்சுக்க, தோலை உரிச்சு ஞாபகத்துல வச்சுக்கோ.
சத்தியமா சத்தியமா நான் வீட்டு ரூம்ல தான் இருக்கேன். நீ வா, உண்மை வீட்டு ரூம்ல தான் இருக்கேன். நீ ஏமா நம்ப மாட்டேங்க? ஏமா புழுவே போறேன்?
நீ புழுவான சரி, எனக்கு புள்ள புழுதான் சரி, 10 நிமிஷத்துல வந்துடுவேன், காம சொல்லிட்டு அப்புறம் ஒரு மணி நேரம் ஆக்குவேன், 1.5 மணி நேரம் ஆக்குவேன்.
ஏ சத்தியமா நான் அப்பயுமே வந்து 2 மணி நேரத்துக்கு முன்னாடி வந்தேன் குட்டிமா.
போய் எங்கிட்ட ஒரு ஆனா
ஒரு புழு மாதிரி ஆனா உனக்கும் ஒரு நல்ல ஊர் இவ கூட வரும் தொல்லையா இருக்கா, நம்ம சந்தோஷமா இருக்குன்னு நினைச்சா நீ ஊருக்கு வச்சுட்டு எனக்கு தெரியும், எல்லாம் தெரியும்.
நல்ல ஊர் இவ கூட இவ வரும் தொல்லையா இருக்கா, நம்ம சந்தோஷமா இருக்குன்னு நினைச்சுதான் நீ ஊருக்கா சுத்திட்டல.
நான் எங்களுக்கு தெரியாம நினைக்காத.
ஏ குட்டிமா, ஏ லூசு, நான் 2 மணி நேரத்துக்கு முன்னாடி வந்துட்டு நீங்க தூங்கிட்டே வந்து டயர்டா இருந்துச்சுடி.
நானே அரை மணி நேரம் தான் கீழே வந்துட்டேன் நான்.
நானே அரை மணி நேரம் தான் கீழே வந்துட்டேன். நானு ஆரம்பிச்சு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் இருக்கும். நீ அதுக்கு முன்னாடி
ஏ குட்டிமா, நீ மேல வந்து பாரு, இல்லைன்னா நீ அடுத்து பேச போனா இல்ல ஆகி போய் சொல்ல போறேன், வேலையாட்டி இருக்கேன்.
சரி, அப்ப நீ இல்லையா நான் என்ன பண்ண?
இல்லைன்னா அது எப்படி நான் பொய்ய சொல்ல போறேன்? அது எப்படி இல்லைன்னா நான் பொய்ய?
சரி சரி சரி, நான் நீ இல்லை அப்படின்னா நான் என்ன பண்ண?
இல்ல அப்படின்னா நான் என்ன பண்ணாதே நீ சொல்லு.
ஏ சத்தியமா மேலதான் இருக்கேன், நான் எப்படி புழுதியாட்டி போறேன்?
நான் கேட்ட கேள்விக்கு பதில் மட்டும்தான் சொல்லணும்.
நான் கேட்ட கேள்விக்கு பதில் மட்டும்தான் நீ சொல்லணும்.
சரி சொல்லலாம். ஏ மேலதான் குட்டிமா இருக்கேன்.
நீ இல்லை
இல்ல நீ இல்ல அப்படின்னா நான் என்ன பண்ண மட்டும் சொல்லு.
இல்ல அப்படின்னு ஏ மேல இருக்கு, நீ எதுக்கு இல்ல மேல இருக்கேன் பிராமிஸா.
நடிக்க நான் இப்பதான் கீழே வந்து 2 மணி நேரம் சொல்றேன், மனசாட்சியாக போய் சொல்றேன், எவன் நம்புவா?
2 மணி நேரம் சொல்ற ஒரு மனசாட்சி.
ஏ உண்மை உன் மேல சத்தியமா மேலதான் இருக்கேன். போமா இப்ப நம்புறியா?
வா வந்து பாத்துக்கிறேன் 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 பாத்துக்கிறேன்.
நீ வேணா வந்து பாரு வா. மெதுவா வா, பாத்து நட. ஐயோ அதுக்குள்ள கட் பண்ணிட்டான். ஐயோ நான் எதிர்பார்க்கவே இல்லை, இப்பதான் அரை மணி நேரம் போனேன்ட்டாலே. இப்ப என்ன சொல்ல போறேன்னு தெரியல, எப்படி சமாளிக்கணும். prank இன்னைக்கு வேற லெவல் கொண்டு போகணும். கண்டிப்பா சண்டை போடுவா. நீங்க ஃபுல்லா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பயமாவே இருக்கு சத்தியமா. ஏன்னா மணி 12:22 ஆயிடு. கண்டிப்பா பயங்கரமா கோவத்துல இருப்பா. கண்டிப்பா கண்ட கண்டையா காரி காரி ஊத்துவான்னு நினைக்கிறேன். கண்டிப்பா நீங்க வீடியோ ஃபுல்லா பாப்பீங்க. அவளுக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா கரெக்டா ஒரு இடத்துல வச்சு ஒளிச்சு வச்சிருக்கேன் கேமராவை. பாப்போம், பயமா தான் இருக்கு. என்ன பண்ண போறான்னு தெரியல, எப்ப வருவாளோ. உண்மை ரொம்ப பயமா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, வேடிக்கை பாருங்க. அடிச்சா அடிச்சோம் எனக்கு என் பார்வைக்கு அடிப்பான்னு நினைக்கிறேன். என் பார்வைக்கு ஆண்டவரே அடிக்காம இருக்கணும் ஆண்டவரே. ஏன்னா உண்மைக்கு நிறைய லேட் ஆயிடும். இன்னைக்கு ரொம்ப லேட் ஆயிடு ஃப்ரெண்ட்ஸ். எப்படின்னா என் ஃப்ரெண்ட்ஸ் கூட போயிட்டோமா, எல்லாத்துக்குமே ட்ரெஸ் எடுக்க எடுக்க ஒரு ஆளுன்னு கிடையாது, நிறைய பேர்த்தையும் எடுக்கும்போது லேட் ஆயிரும். உங்களுக்கு தெரியும், சரியா லேட் ஆயிட்டு. அது இல்லாமல் இன்னைக்கு சரியான க்ரௌடு வேறு, சரியான க்ரௌடு வேறு இருந்துச்சா. ஐயோ சரியான க்ரௌடா இருந்துச்சு, பயங்கரமா இருந்துச்சு.
நடிச்சா எப்போ வந்த?
நான் அப்பமே குட்டிமா, நான் தூங்கி தான் கிடந்தேன்.
நான் போய் கொஞ்ச நேரம் தான் ஆகுது. என்னம்மா நீனு? ஒரே புழுவு எல்லாம் போய் வாயை எடுத்தா.
ஏ நீ ஒழுங்கா பார்க்காம விட்டுருப்ப. கீழே கட்டில் கீழே படுத்து இருந்தோமா.
சோ ஆண்டவரே,
உண்மையில கட்டில் கீழே தான் படுத்து கிடந்தேன்.
நீ பொய் சொல்லாத மாதிரி இப்பதான் வந்திருக்கும் நீனு. உடனே ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் யாரும் பொய் சொல்லிட்டே இருக்காது. எப்ப பார்த்தாலும் எதுக்கு எடுத்தாலும் பொய் பொய் பொய், வாயை திறந்தாலே பொய்.
ஏமா நான் எனக்கு லைட்டா அப்பவே தோணுச்சு, நான் கட்டில் கீழே படுக்கும்போது கொலுசத்தம் கடிச்சு வந்துட்டு போனியா?
உங்க அப்பா தான் வந்துட்டு போனாரு.
எங்க அப்பா இந்த டைம்ல வர மாட்டாருங்க.
உனக்கு கொஞ்சம் கூட உனக்கு வந்து அக்கறையே கிடையாது. மணி எத்தனை மணி? 11 மணிக்கு மேல ஆயிட்டு நான் போன் அடிக்க எடுக்க மாட்டேக்கான். ஒரு சாப்பிட்டாளா, என்ன பண்ணா, ஏது பண்ணா, எதுவுமே கிடையாது. ஒரு அக்கறையே கிடையாது. சும்மா எல்லாம் ஊருக்காடு சுத்துனா எல்லாம் சரி சரி சுத்துவான்.
ஏய் கீழே தான் இப்ப நான் 2 மணி நேரம் கீழே மேல படுத்து தான் முடியுமா? மேல பயமாயிட்டு கீழே படுத்துட்டு இருந்தேன்.
ஓ மேல படுத்து.
கட்டில படுத்து இருந்தேன். உண்மைக்கும் நீ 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 வந்தியோ வரணும்னு கொலு சத்தம் கேட்டுச்சு.
ம் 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 ஆ சரி சரி சரி.
நான் வந்து பயத்துல கீழே படுத்துட்டேன். உண்மைக்கு குட்டிமா, நம்புமா.
நீ சொல்றதெல்லாம் சின்ன பாப்பா கூட நம்ப மாட்டா, நான் நம்பணுமோ? ஒரு அளவுக்கு நான் இருக்கல. எப்ப பார்த்தாலும் போய். சரி இன்னைக்கு தான் சொல்றேன், நீ என்னைக்காவது 10 நிமிஷத்துல வாரேன்னு சொல்லி 10 நிமிஷத்துல வந்திருக்கியா?
பிறகு நான் வந்துட்டேன். நான் வந்து சரி உனக்கு நாடா சரியா, நான் உனக்கு சர்ப்ரைஸா இருக்கணுங்கிற மட்டும் தான் உனக்கு தெரியாம மேல வந்தேன்.
10
மேல வந்து கீழே தூங்கிட்டேன் லைட்டா. சரி நீ வருவோம் பயன்படுத்தினா பார்த்தா அப்படியே தூங்கிட்டேன் முடியுமா? நான் என்ன செய்ய முடியும்?
இதெல்லாம் அதான் அப்பவுமே சொல்லிட்டேன். நம்ம வீடு ரச்சிதா கூட நம்ப மாட்டா. பாப்பா ரச்சிதா இருக்கா தெரியுமா? அவ என்ன நிசான்னு கூட நம்ப மாட்டா. நீ சொல்றதெல்லாம்
அப்புறம் என்ன நம்பவே மாட்டேனே நீ.
நீ நம்புற மாதிரி பண்ணாதான் நம்ப முடியும். நீ ஒரே அளவுக்கு லாய்க்கல. என்னைக்கு நீ சரி இதையே நீ உடுப்பா, நானே வாரேன், உன் இதுக்கே நான் வரேன். நீ இப்போ போன் பண்ற நேரம்லாம் 10 நிமிஷத்துல வருவேன், 10 நிமிஷத்துல நான் வந்திருக்கேன். என்னைக்காவது ஒரு நாள் வந்திருக்கேன் 10 நிமிஷத்துல?
10 நிமிஷத்துல கலெக்டர் கூட வர மாட்டாங்க. அந்த சின்ன டைமுக்கு வர முடியாது.
சொன்ன நேரத்துக்கு வரணும்.
திடீர்னு பஞ்சிடாவும், திடீர்னு ஃபேண்டுக்கையும் தச்சுட்டு வரணும்.
10 நிமிஷம் அப்படின்னா அது 1 மணி நேரத்துக்கு சமம். அப்படிதான் நீ பண்ணுவ.
அம்மா அப்புறம் இனிமே கூட 5 மணி நேரம் சொல்றேன். ஏ முதல்ல வந்து
வீட்டுக்கே நீ வர வேண்டாம்ப்பா, வீட்டுக்கே நீ வர வேண்டாம். அப்படியே சுத்திட்டே அல, சுத்தி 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 சுத்தி.
ரொம்ப ஓவரா பேசாத கன்னியா. நான் முதலே வந்துட்டேன்ட்டேன்.
எப்பா என்ன ஒரே பொய் பொய்யா சொல்லாமா?
கை நீட்டி பேசாதீரியா, கை நீட்டுறது சரியா?
நீங்க என்ன பேசுறீங்க?
நான் ஆம்பளை மேல கை நீட்டு வண்டி
ஆம்பளை பையன் பொம்பளை பிள்ளைலாம் கிடையாது.
கை நீட்டுன்னு வச்சுக்கோங்க, கையடி வெட்டி விட்டுருவேன். நான் கீழே படுத்துன்னு சொல்லிடுவோம்ல. அப்ப தெரியுமா வாய் ரொம்ப பேசி நான் சரி ஒரு பாட்டுதான் என் மேல தப்பு இருக்கிறேன்னு விட்டுட்டு இருக்கேன்.
சரி அப்ப நான் போன் அடிச்சு எதுக்கு எடுக்கல? சரி போன் அடிச்சா எதுக்கு எடுக்கல? அப்ப நான்
போறது நான் சைலண்ட்ல போட்டு யார் எடுக்க முடியும்? சைலண்ட்ல போட்டுருந்தேன் வந்தே தெரியல. இப்ப பார்த்தா அடிச்சேன் தூங்கி முடிச்சதுக்கு அப்புறம். நான் இவ்வளவு கீழே படுக்கணும் தெரியுமா?
நீ என்னைக்காவது நீ இப்படிலாம் போயிட்டு என்னை கூப்பிடாம நீ வரையே மாட்டே. இதுலயே தெரிஞ்சு நீ போய் போய் தான் சொல்றேன்னு.
நான் என்ன போய் சொல்றேன்,
சரி எப்பவுமே போயிட்டு வந்ததுக்கப்புறம் கூப்பிடாம எப்படி நீ வருவ மேல?
சின்ன சரி உன்னை சர்ப்ரைஸ் பண்ணலாம் பார்த்தா நான் கீழே டயர்ல தூங்கிட்டேன்.
அது எவனாட்டு கட்டுல கீழே தூங்குவானா? இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கா?
மேல ஒத்திய படுக்க பயமா இருந்துச்சு, அதான் கீழே போய் தூங்கினேன்.
அப்புறம் என்ன கூப்பிட்டு இருக்கணும்னா அப்புறம் நாங்க காணம் காணம் சொல்லிட்டு உனக்கு இப்படி இருக்கு, எங்கேயாவது பேரை தேடிட்டே அலையணுமோ?
டயர்ல தூங்கிட்டேன், மன்னிச்சுக்கோ.
இது வந்து வீடு, சத்திரம் கிடையாது. யாருனாலும் வந்துட்டு போலாம் அப்படின்னு இல்ல.
ரொம்ப ஓவர பேசுறீங்க, சவுனே படுத்து தூங்கு சரியா?
தப்பு மேல பண்ணிட்டு இப்படி படுத்து தூங்கு படுத்து தூங்குன்னு சொல்லிட்டு இருக்க மாடே.
மணியை பாரு, மணி அன்டைம் ஆயிட்டு குட்டிமா, கீழே நல்லா தூங்கிட்டு இருந்தியோ?
தெரிஞ்ச விஷயம், நீ எப்ப வர எப்பதான் வர முடியும். நல்ல ஊருக்கா நல்லா சுத்தனா கொஞ்சம் கூட இப்ப என் மேல அக்கறையே இல்ல.
நான் ட்ரெயின்ல சுத்திக்கிட்டு இருக்கேன், நீ ட்ரெஸ் இருக்குப்பா, ஃப்ரெண்ட்ஸ் கூட போனா லேட் ஆயிட்டு, அது லேட் ஆகுது. முன்ன கூட்டி வந்துட்டு சரியா? அவன் தெரியாம தூங்கிட்டேன் கீழே.
அதெல்லாம் கிடையாதுமா. நீ என்னைக்கு போற ஃப்ரெண்ட்ஸோட போற தேவையே கிடையாது. கரெக்டா அந்த நேரத்துக்குள்ள வீட்டுக்கு வரணும், அவ்வளவுதான். இப்படி நீ 11 மணி 12 மணிக்கும்
ஏடா இவன் ஃபிட்டாலாம் வைக்க முடியாது சரியா? என் இஷ்டத்துக்கு தான் வருவோம், உனக்கு என்ன செய்ய முடியும்?
உன் இஷ்டத்துக்குலாம் இங்க இருக்கணும். வீட்டு வெளியே போ,
செவுட்டுல அடிச்சிருவேன், வீட்டுல வெளியே போகணுமா?
வீட்டு விட்டு வெளியே போ, போ வீட்டோட.
நீ போவ, யாருக்கு போகணும்? என் வீட்டுல இருந்துட்டு என்ன வீட்டுல வெளியே போக சொல்றியோ?
சரி இந்த பிரிச்சு பார்த்துட்டேல,
அப்படிதான் பிரிச்சு பாப்ப, என்ன செய்வ?
பிரிச்சு பார்த்துட்டுல உன் வீடு என் வீடு பிரிச்சு பார்த்துட்டே.
ஆமாவே என்ன பண்ணுவே?
வெளியே போவோங்க ஒரு ஜவுரியத்துக்கு.
வெளியே போ, வெளியே நாங்க அனுப்பிடுவோம். ஒரு பேச்சுக்கெல்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்கா?
அதே நானும் பேசி சொன்னேன்,
நீ பேசிக்கல, உன் உள் மனசுல இருந்து நீ சொல்லிருப்ப. நீ என் உள் மனசுல நான் சொல்லவே இல்லை.
நீனும் உண்மை சொல்லியிருக்க, நானும் உண்மை சொல்ல.
உன் மேல தப்பு இருக்கு.
ஏ போறான்ட்டு செவுட்டுல வச்சு விட்டுருவோம் சரியா, சும்மா ஓவரா பண்ணிட்டு இருந்த அப்படின்னா வெளியே போவோம். வெளியே என்னடா இப்ப என்ன பண்ணணும்? நான் அப்படிதான் லேட்டா வருவேன். 12 மணி, நான் 1 மணிக்கு, நான் 5 மணிக்கு வருவேன், விடிய 5 மணி.
நீ எப்பவும் வந்துடுற, எனக்கு தேவையே கிடையாது. எனக்கு இனிமே தேவையே கிடையாது. நீ 10 மணிக்கு வா, 12 மணிக்கு வா, சாமத்துல வா, எதுனாலும் வா, தேவையே கிடையாது. நீ எங்கனாலும் போய் தொலை.
அப்ப நான் எதுக்கு நீ கேட்ட?
இனிமே கேட்க மாட்டேன், இனிமே கேட்க மாட்டேன், இனிமே கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன், மாட்டேன்.
எதுக்கு கேட்க? அப்படின்னா செவனே மூஞ்சி உடைச்சு விட்டுருங்க.
நீ எங்கனாலும் போய் தொலை.
ஓவரா பண்ணிக்கிட்டு படம் போட வேண்டாம்,
நீ நான் ஓவரா சீனா போடுறடா.
அடிச்சிருவாங்க. நீங்க பேருவே மூஞ்சி பேரு, மூஞ்ச பேருவே, மூஞ்சி பேரு.
கையை ஓவாது மூச்சு பேத்துற பத்துக்கு போங்க.
என்ன ஃப்ரெண்ட்ஸ் திடீர்னு இங்க வந்து நிக்க மாட்டீங்க? வேற ஒண்ணுமே கிடையாது. என் குட்டி பையன் வந்து prank வந்து ரொம்ப எடுத்துட்டே ரொம்ப லைன் போயிட்டே இருந்துச்சு. நான் திடீர்னு இப்போ வந்து பார்க்கும்போது என்னாச்சு அப்படின்னா வேற ஒண்ணுமே கிடையாது, ஸ்டோரேஜ் ஃபுல் அப்படின்னால அது பாதியிலே கட்டா இருந்திருக்கு. நான் வந்து என்னால தெரியல, என்னால கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா நான் அட்டைப்பட்டிக்குள்ள கேமரா வச்சிருந்தேன், இவருக்கு தெரியக்கூடாது அப்படின்னு. சரியான பிராங்கா இருந்துச்சு, நான் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த வீடு இருந்துச்சு ஃபுல்லா இருந்துருக்கீங்களா, உண்மை பயங்கரம். இப்போ நீங்க பார்த்தது ஃபுல்லா நீங்க வந்து ஓரளவுக்கு பார்த்துருப்பீங்க. இதுக்கு அப்புறம் நான் பயங்கரமா இருந்துச்சு. இவ்வளவு பயங்கரமா இவள வந்து ஒரு மாதிரி பண்ணிட்டேன். குட்டிமா ரொம்ப சோகமாயிட்டா. அடுத்து வந்து நான் அடுத்து நானே முடிச்சிருப்பேன். ரொம்ப சோகமான உடனே முடிச்சிருப்பேன். முடிச்சுட்டு வந்து நான் கேமராவை பார்க்க, கேமரா பாதி தான் இருந்திருக்கு, பாதி ஸ்டோரேஜ் ஃபுல்லா கட்டா இருந்திருக்கு. ஐயோ, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஏன்னா இது போகணுமா நம்ம தான் சரி போறோம், நான் இவரை கேட்டு தான் போறேன், எப்படி போறோமான்னு கேட்டேன். சரி போடு prank தானே எடுத்துன்னு சொல்லி போறேன்னு சொல்லிட்டு அதனால வந்து இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். வேற ஒண்ணுமே கிடையாது. அடுத்த வீடியோ, அடுத்த பிராங்க்ல பயங்கரமா வரலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வரதான் நீங்க மன்னிச்சுக்கோங்க. prank வந்து ஃபுல் வீடியோல ஸ்டோரி ஃபுல்லா வரல. ஆனா நான் ஃபுல்லா எடுத்துட்டு கடைசி சொல்லுவேன், குட்டிமா prank தான் குட்டிமா அடிப்பேன். அந்த prank சொல்லும்போது அடிப்பேன். அடிச்சதுக்கு அப்புறம் அதெல்லாம் இருந்தா நல்லா இருந்திருக்கும், இல்ல அடுத்த பிராங்க்ல தரமா பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த prank பிடிச்சிச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. அப்போ நம்ம ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, சரிம்மா, சரி சரிம்மா, சரி பாய், சரி பாய் பாய் பாய்.
Bye bye.
Butterfly couples.
தவமின்றி கிடைத்த வரமே.
இனி வாழ்வில் எல்லாம்.